Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஷார்ட் ஃப்ளிக்ஸ் ஓடிடி தளத்தில் இந்த வாரம் ஸ்ட்ரீமிங் ஆகும் படம் navayugakannagi. படம் எப்படி இருக்கிறது விமர்சனமாக பார்ப்போம். வடார்காடு மாவட்டம் காட்பாடி மற்றும் குடியாத்தம் தான் படத்தின் கதைக்களம். படத்தின் ஆரம்பத்தில் படத்தில் நாயகிக்கு திருமணமாகி முதலிரவு மனைவி வருகைக்காக காத்திருக்கிறான் புது மாப்பிள்ளை. அவள் வந்தால் அவள் ஏன் மணவறையில் அழுதாள் என்பதையெல்லாம் கேட்க வேண்டும் என்று ஒரு பேப்பரில் எழுதி வைத்து படித்து ஒத்திகை பார்க்கிறான். அவள் வந்த பிறகு அவள் ஒருவனை விரும்பியதாகவும் அவனை திருமணம் செய்து கொள்ள அப்பாவிடம் சொன்னதாகவும் அவனை சந்தடி தெரியாமல் கொலை பண்ணிவிட்டார் அப்பா என்கிற ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாள். அவளுக்கு எந்த வகையிலும் இடைஞ்சல் பண்ண மாட்டேன் என்று நாகரிகமாக ஒதுங்குகிறான் புது மாப்பிள்ளை. மறுநாள் வெளியே காரில் போகும்போது சாலையோர கடையில் வண்டியை நிறுத்த சொல்லி சிகரெட் வாங்கி பிடிக்கிறாள் அவள். மேலும் அதிர்ச்சியாகிறான் மாப்பிள்ளை. தன் காதலை நிறைவேறாமல் செய்த அப்பாவிடம் கத்தி ஆர்ப்பாட்டமெல்லாம் பண்ணாமல் வேறு வகையில் தண்டிக்கிறாள் மகள். அது என்ன என்பது உண்மையிலேயே ஒரு புது விஷயம்தான். மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்டான அவளுக்கு அது சாத்தியமே. பெண்ணின் அப்பா தான் ஒரு சாதி வெறியர் என்பதால் தான் கீழ் ஜாதிக்காரனான அவளுடைய காதலனை அவரால் ஏற்க முடியவில்லை. நாயகியை மணப்பவன் அவளை தொடவே இல்லை. அவளது காதலனுடனும் அவளுக்கு உடலுறவு சம்பவம் நடக்கவே இல்லை. வேறு யாருடனும் தொடர்பே இல்லை அவளுக்கு. ஆனால் கர்ப்பமாகிறாள். புது மாப்பிள்ளைக்கு ஷாக் ஆகிறது. மருத்துவ ரீதியாக ஒரு விஷயத்தை படத்தின் மெயின் பாயிண்டாக வைத்திருக்கிறார் டைரக்டர். அது என்னவென்பது படம் பார்ப்பவர்களை கவனிக்க வைக்கிறது. அறிமுக இயக்குனர் கிரண் துரைராஜ் இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறார். படம் முழுக்க விஷயத்தோடு இருப்பதால் படம் போவதே தெரியாமல் போய் முடிகிறது. இதில் ஜாதி வெறியால் நடக்கும் ஆணவ கொலையை சொல்லியிருப்பதை காட்டிலும் அவள் கர்ப்பமாவதை புரட்சிகரமாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர். கோமதி துரைராஜ் தயாரிப்பில் பவித்ரா, தென்பாண்டியன், விமல்குமார், டென்சில் ராஜ், ஜெயபிரகாஷ் மற்றும் பல புதுமுகங்களே சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். ஒரு அறிமுக இயக்குனர் இது போன்ற ஒரு வெயிட்டான சப்ஜெக்டை எடுத்து கையாள்வது சிறப்பான விஷயமே. படத்தில் கொலை செய்யப்படுபவன் பெரியார் கொள்கைகளை பின்பற்றுபவன். அவன் இறப்பிற்கு பின்பு நாயகி பவித்ராவும் பெரியார் சொன்னபடி துணிச்சலாக முடிவெடுக்கும் புரட்சி பெண்ணாக மாறியிருப்பதை நன்றாக சொல்லியிருக்கிறார் டைரக்டர் கிரண் துரைராஜ். வெப் சீரிஸுக்கே உள்ள பண்பாடுபடி இதிலும் அங்கங்கே நிறைய கெட்ட வார்த்தைகள் கதாநாயகி உட்பட பலரும் பேசி நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறார்கள். கர்ப்பிணி பெண் சிகரெட் பிடிப்பதெல்லாம் என்னதான் பெண்ணுரிமை என்றாலும் தவறான முன்னுதாரணம் ஆகிவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.